என்னையா நீங்கள் டீமில் எடுக்கல, நான் யாருங்கிறத காமிக்கிறேங்கிறது சஞ்சு சாம்சன் அவர் பேட்டால் நிரூபிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ப்ளஸ் அது எதனால் எப்படி நிரூபிச்சாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சஞ்சு சாம்சனோட இடம் பார்த்தீங்கன்னா அவரோட opening slot wicket keeper plus. ஆனால் அந்த ஓப்பனிங் ஸ்லாட்டுக்கு பயங்கர போட்டியாளர்கள் இருக்கிறாங்க. ப்ளஸ் சஞ்சு சாம்சனுக்கு பதிலாக வந்து அந்த ஓப்பனிங் ஸ்லாட்டில் இந்த மூணு வீரர்களை இறக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பல விவாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. யார் அந்த மூணு வீரர்கள் சஞ்சு சாம்சனுக்கு பதிலாக இறக்குங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன், எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வைபவ் சூரியவன்சி. இந்த மூணு பிளேயரில் யாராவது ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சஞ்சு சாம்சனுக்கு பதிலாக உள்ளே இறக்குங்கப்பா. அது அப்போ வந்து இவருக்கு இவருக்கு பதிலாக இவர் இறக்குனீங்கன்னா இவர் இவங்க வந்து வேறு லெவலில் இன்டென்ட்டோட ஆடுவாங்க. எதனால இவங்க மூணு பேர்த்த வந்து மூணு பேர்த்தில் யாராவது ஒருத்தரை வந்து சஞ்சு சாம்சனுக்கு பதிலாக உள்ளே இறக்குங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் ஐபிஎல்ல கடந்த ஐபிஎல்ல சுமாரான பேட்டிங் ப்ளஸ் இன்ஜுரி அதெல்லாம் இருந்தது. ப்ளஸ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அவரோட அவருக்குன்னு ஒரு வீக்னஸ்ங்கிறத இங்கிலாந்து இங்கிலாந்துக்கு எதிராக இந்திய அணி டி டுவெண்ட்டி விளையாடும் போது கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த வீக்னஸை பயன்படுத்தி அந்த டி டுவெண்ட்டி சீரீஸ் ஃபுல்லாகவே சஞ்சு சாம்சனை சொல்லி வச்சாப்புல எடுத்தாங்க. அதே மாதிரி இந்த வீக்னஸை பயன்படுத்தி ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் இவர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பதிலாக இவரை எடுங்கப்பா. அதாவது பார்த்தீங்கன்னா வைபவ் சூரியவன்சி உள்ள எடுத்து வைங்க, இல்லைனா Sai Sudharsan orange cap holder ஐபிஎல்ல சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு, அவரை உள்ளே போடுங்க. இல்லைனா வை எஸ்எஸ்ஜி ஜெய்ஸ்வால் ராஜஸ்தானுக்கு எதிராக வந்து ராஜஸ்தான் டீமில் சும்மா வேறு லெவலில் ஐபிஎல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஐபிஎல்ல மட்டும் இல்லாமல் ப்ளஸ் டெஸ்ட் மேட்ச்சில் நல்ல ஃபார்ம் நல்ல ஃபார்மில் இருக்க ஒரு பிளேயராக இருக்கார். அதனால் அவரை உள்ளே கொண்டு வைப்பா அப்படின்ட்டு பல விமர்சனங்கள் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி சஞ்சு சாம்சன் ஒன்று செஞ்சுருக்காரு. ப்ளஸ் கேரளாவில் நடந்த ஒரு ஒரு மேட்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சும்மா விசிட்டி விசிட்டிங் மேட்ச் தான். அந்த மேட்சஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா சஞ்சு சாம்சன் ஒரு அக்ரெசிவ் கேமை காமிச்சு ப்ளஸ் அந்த அந்த டீமுக்கு ஒரு வின்னிங் மூமெண்ட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. இந்தியன் செலெக்ஷன் கமிட்டிக்கு நான் யாருங்கிறத காமிச்சிருக்காரு. வெறும் முப்பத்தி ஆறு பாலுக்கு ஐம்பத்தி மூணு ரன் அடிச்சு ப்ளஸ் வேறு லெவல் நான் ஃபார்மில் இருக்கேன்ப்பா, என்ன வந்து ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எடுங்க, எனக்கு அந்த வீக்னஸ் எல்லாம் நான் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணிடுவேன், என்ன நீங்கள் இந்திய அணியில் எடுங்க அப்படின்ட்டு அவர் வந்து அந்த நிரூபிச்சு யாருன்னு நிரூபிச்சிருக்காரு. ப்ளஸ் இது எல்லாம் பொறுத்து இன்னைக்கு, அதாவது ஆகஸ்ட் இன்னைக்கு பத்தொம்போது மதியம் ஒன்று முப்பது மணிக்கு இந்தியாவோட ஸ்குவாடு இன்னைக்கு அறிவிக்க போகிறாங்க. இந்த இந்த ஸ்குவாடு பதினஞ்சு பேர் கொண்ட ஸ்குவாடில் யார் யாரெல்லாம் இடம் பெறுவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கம்பல்சரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye friends.